அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tailor Tube Tamil channel. நம்ம 46 சைஸ் ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சாதா பிளவுஸ் எப்படி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக தைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான ஆலில் வச்சுக்கோங்க. வீடியோவை எப்போவுமே ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரியாமல் போயிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடு எடுத்துக்கோங்க. பேக் சைடு ஆல்ரெடி நம்ம பேக் டேட் வந்து மார்க் பண்ணியிருப்போம். அந்த பாயிண்ட் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த பேக் சைடுக்கு பாட்டம் ஃபோல்டிங் வந்து நம்ம அந்த லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த அளவுக்கு மடித்து இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுக்குங்க. தென் அதை வந்து அப்படியே மடித்து நம்ம தையல் போடணும். தென் இந்த இடத்துல மார்க் பண்ணதை நீங்கள் வந்து டாட் பிடிச்சிக்குங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் நீங்கள் டாட் பிடிச்சிக்குங்க. இப்போ நம்ம பேக் சைடு 2 டாட் நம்ம பிடிச்சாச்சு பாருங்கள். அடுத்தது ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. இந்த நம்ம 2 ஸ்லீவுக்குமே வந்து பாட்டம் ஃபோல்டிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். நம்ம அந்த பாட்டம் ஃபோல்டிங்காக லைன் போட்டிருக்கோம். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மடித்து ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுக்கோங்க. 2 ஸ்லீவுக்குமே நம்ம பாட்டம் ஃபோல்டிங் வந்து ஸ்டிச் பண்ணணும். நம்ம 1.25 இன்ச்சு நம்ம கட்டிங் பண்ணும்போது மார்க் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அந்த லைன் தான் அது. அதை அப்படியே வந்து நம்ம மடித்து தையல் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக மடித்து ஸ்டிச் பண்ணாதீங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸை வந்து அந்த ஹெம்மிங்காக விட்டுருங்க. நீங்கள் ஹெம்மிங்கும் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் பெரிய தையல் கூட நீங்கள் போடுறதுனா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது கஸ்டமரோட சாய்ஸ் தான். நம்ம 2 ஸ்லீவுக்குமே பாட்டம் ஃபோல்டிங் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் பாருங்கள். நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த ட்ரையாங்கிள் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அது இந்த மாதிரி நீடில் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த சைடு அந்த பாயிண்ட் வந்துடும். உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட் பிடிக்கணும். எப்போவுமே நீங்கள் டாட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டானிங் பண்ணிக்கோங்க. ஆரம்பிக்கும்போது அகலமாகவும் போகும்போது அப்படியே குறுகலாகவும் நீங்கள் டாட் பிடிக்கணும். நமக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு 3 டாட் வரும். நீங்கள் ஆம்ஹோல் சைடு டாட் பிடிக்கும்போது டபுள் டைம் நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுக்குங்க.
பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட் சைடு ஒரு சைடுக்கு நம்ம டாட் பிடிச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடுக்கு நீங்கள் பிடிச்சிக்குங்க. நம்ம ரெண்டு சைடுக்குமே நம்ம டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது பட்டி ஸ்டிச் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம பட்டிக்கு வந்து கட் பண்ணி வச்சுருப்போம். ஸ்டிஃபிங்காக அடிஷ்னலாக பீஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அது ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீஸை வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்குங்க. தென் அதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த பாயிண்டில் நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்குங்க. ஸ்டிச்சிங் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்த சைடை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே பட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டியும் ஃப்ரண்ட் சைடு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பினேஷன் கிடச்சிரும். இப்போ நம்ம லெஃப்ட் சைடு வந்து அட்டாச் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் ரைட் சைடும் அட்டாச் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ரெண்டு பார்ட் வந்து ஜாயின் ஆகிற இடத்துல நீங்கள் டபுள் டைம் நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்குங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு வந்து அட்டாச் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுக்குமே பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம லெஃப்ட் சைடுக்கு ஹூக்கு பட்டி வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக அடிஷ்னலாக பீஸை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பட்டி வந்து ரெடி பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் ஹூக்கு பட்டி ஐ பட்டி ஸ்டிச் பண்ணுறதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்ம பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது தான் அந்த இடம் வந்து ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பட்டி ஸ்டிச் பண்ணுறது. நீங்கள் அடிஷ்னலாக பீஸ் கொடுக்கும்போது அந்த போர்ஷன் நல்லா ஸ்டிஃபாகும். ஸோ அந்த எண்டில் வந்து நீங்கள் நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைனா தையல் பிரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம ஹூக்கு பட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ரைட் சைடு ஐ பட்டி வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்கும் அதே மாதிரி தான் எக்ஸஸாக பீஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நல்லா நீங்கள் ஃபோல்டு பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம மெஷர்மெண்ட் வந்து எடுக்கும்போது ஏன் வந்து ஐப்பட்டியோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் நம்ம எடுக்கணும்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த ஐப்பட்டி கொடுக்கறது அந்த துணி வந்து உங்களுக்கு அந்த சைஸை விட அதிகமாக வரும். அதனால தான் நீங்கள் அளவெடுக்கும்போது ஐப்பட்டியோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் தான் நீங்கள் கணக்கெடுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ ஹூக்கு வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அந்த பாயிண்டில் நீங்கள் ஐ வந்து கட்டிக்கிங்க. நீங்கள் ஐ கட்டிட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஐப்பட்டியும் ஊக்குப்பட்டியும் கரெக்டாக வருதான்னு நீங்கள் மெஷர் பண்ணிக்கிங்க. ரெண்டும் ஒரே அளவில் தான் உங்களுக்கு வரணும். நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம இடுப்பளவு வந்து மார்க் பண்ணணும். நமக்கு இடுப்பளவு 40 இன்ச்சு. 40 இன்ச்சு 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 10 இன்ச்சு வரும். அந்த 10 இன்ச்சை நீங்கள் பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும்.
மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பண்ணணும். பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் வச்சு நீங்கள் ஷோல்டர் ஜாயிண்ட் பண்ணுங்கள். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் 2 டைம் ஸ்டிச்சிங் போட்டுக்குங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு மேடு மாதிரி வராது. அடுத்து ஸ்லீவும் ஷோல்டரும் ஜாயின் பண்ணணும். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஸ்லீவோட மிட் பாயிண்ட்டும் ஷோல்டரோட மிட் பாயிண்ட்டும் நீங்கள் ஒன்றா வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதும் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வராதுன்னு நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் அர்க்கட் பாயிண்ட் போட்டிருப்பீங்க. அந்த அர்க்கட் பாயிண்ட் எல்லாமே மீட் ஆகிற மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த ஏற்றம் இறக்கம் வராது. அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது நல்லா எடுத்து விட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த சுருக்கம் வரும். ஏற்றம் இறக்கம் வந்தாவே உங்களுக்கு ஆப்வியஸாக அந்த சுருக்கம் வந்து வந்துடும். நீங்கள் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் நீங்கள் டபுள் டைம் ஸ்டிச்சிங் போட்டுக்குங்க. இப்போ நம்ம ஒரு சைடுக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. பாருங்கள், உங்களுக்கு எந்த வித சுருக்கமும் வராது, நீட்டாக வந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த சைடுக்கும் நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அர்க்கட் பாயிண்ட் எல்லாமே கரெக்டாக மீட்டாக இருக்குது. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்கு, எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல். அடுத்தது நம்ம ஸ்லீவ் ஹோல் மார்க்கிங் பண்ணணும். நமக்கு ஸ்லீவ் ஹோல் ரவுண்டு 17 இன்ச்சு வந்தது. ஸோ 17ல் பாதி உங்களுக்கு 8.5 இன்ச்சு. 8.5 இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து தான் நம்ம சைடு வந்து நம்ம பிடிக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டும் ப்ரீவியஸாக நம்ம இடுப்புக்கு 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அந்த பாயிண்ட் எல்லாமே கரெக்டாக வந்து கனெக்ட் ஆகணும். பாருங்கள், இதுதான் அந்த பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக மீட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நம்ம சைடுக்கு எப்போவுமே வந்து 3 டைம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவோம். ஃப்யூச்சரில் பாடி சைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு அந்த நூல் கூட நீங்கள் பிரித்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடையுமே ஒன்றா வச்சு நீங்கள் இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அக்கட் மாதிரி போட்டுக்குங்க. இது எதுக்காகனா ஓவர்லாக் தையல் போடாமல் அந்த பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள், நமக்கு ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கு. எங்கேயுமே நமக்கு சுருக்கம் வரல.
அடுத்தது நம்ம கழுத்துக்கு கிராஸ் துணி கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ துணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கிராஸ் துணி எதுக்காக கொடுக்கணும், நெட் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணதை இந்த மாதிரி கிராஸாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும். உங்களுக்கு எவ்வளோ துணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பீஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண கிராஸ் துணியை அந்த நெக் போர்ஷனில் வச்சு நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி கிராஸ் துணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதுக்காக நம்ம கிராஸ் துணி வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்கள் நெக் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கவனமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். கழுத்து தான் வந்து ப்ளவுஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைவு வர இடத்துல கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த தையல் வந்து திருப்பும்போது கரெக்டாக வரும். பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து பைப்பிங் பண்ணல, ஹெம்மிங் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம். பாருங்கள், ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம நெக் போர்ஷன் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம அப்படியே நம்ம மடித்து அப்படியே நம்ம ஹெம்மிங் பண்ணலாம். நீங்கள் ஹெம்மிங் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. அது உங்களோட கஸ்டமர் சாய்ஸ் தான். நம்ம ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது சைஸ் வந்து கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணுறது இந்த ஹூக்குப்பட்டியோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து தான் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கணும். அடுத்தது பேக் சைடுக்கு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. நமக்கு 46 சைஸ் ப்ளவுஸ் இது. நமக்கு 46 சைஸ் வரணும். நம்ம ஐப்பட்டியோட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் தான் மெஷர்மெண்ட் பண்ணணும். பாருங்கள், நமக்கு கரெக்டாக 46 சைஸ் வருது. எப்பவுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணது இந்த மாதிரி மெஷர் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 46 சைஸ் அளவுள்ள சாதா ப்ளவுஸ் வந்து எப்படி சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுறோம். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.